பரிசு பெற்ற சிறுகதை. சிறுகதையின் தலைப்பு பயணம். எழுத்தாளர் ருக்மணி வெங்கட்ராமன். வானத்தில் தன் உறவுகளுடன் பறக்கும் பறவைகள் கூட்டத்தை ரசித்து பார்த்து கொண்டிருந்தான் அகிலன். ஒற்றுமையா குஞ்சுகளுக்கு இரை தேட கீச் கீச் என்று கத்திக்கொண்டே பறந்தன. அகிலா, இங்க சீக்கிரம் வா, அப்பா ஆபீஸுக்கு நேரமாச்சுன்னு கிளம்புறாரு, என்ன செய்வேன்? பதற்றத்துடன் மகனை அழைத்தார் கற்பகம். அவனை ஏன் அவசரமா கூப்பிடுற? நான் என் டூ வீலர்ல போக போறேன், அவன் வந்து என்ன செய்ய போறான்? அவனுக்கும் வேலைக்கு நேரமாச்சு என்று சொன்ன பாஸ்கர் வேகமாக கிளம்பி விட்டார். வண்டியை வேகமாக இயக்கிக் கொண்டு காவல் நிலையத்திற்கு சென்றார். அங்கிருந்த இன்ஸ்பெக்டர் இவரை பார்த்ததும் குழப்பமாக சல்யூட் அடித்தார். குட் மார்னிங் பாண்டியன், போன மாதம் ஒரு பெண் கொலையான கேஸ் வந்ததில்ல, அந்த ஃபைலை எடுத்துட்டு வாங்க. ராத்திரி பூரா இந்த கேஸை பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அதில் ஒரு சந்தேகம். பாண்டியன் என்ன செய்வதென்று தெரியாமல் திரு திரு என முழித்தார். சார், அந்த கேஸ் முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆச்சு. சொல்றது புரியலையா? நான் கொண்டு வர சொன்னது போன மாசம் வந்த கேஸு, பழைய கேஸ் இல்லை. அதற்குள்ளே அவர் பையன் அகிலன் அவரை தேடி காவல் நிலையத்திற்கு வந்தான். அகிலா, என்ன நீங்கெல்லாம் வரமாட்டியே, ஏன் என்ன ஆச்சு? அப்பா தயங்கபடியே, அம்மா கீழே விழுந்துட்டாங்க, நீங்கள் உடனே வந்தா ஆஸ்பத்திரி போகலாம், நீங்கள் வராமல் நகர மாட்டேங்கிறாங்க. இது என்ன புது பழக்கம்? இத்தனை வருஷத்தில் நான் வீட்டு வேலை எதையும் பார்த்ததே இல்லை, எல்லாம் நீங்களே பார்த்துக்கிட்டீங்க. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த காவல் நிலையமும் பெண்டிங் கேஸுங்க தான். அப்பா, இப்போ வேற நிலைமை, அவங்களுக்கு இருதய நோய் வேறு இருக்குப்பா, இனியாவது நீங்கள் அவங்களை அழைச்சிட்டு போகணும் என்று நினைக்கிறாங்க. எப்போ இருந்து அவளுக்கு இதய நோய்? உன் கல்யாணத்துக்கு கூட அவத்தானே ஏற்பாடு பண்ணா, அப்போ கூட நீங்கள் யாரும் எதுவும் சொல்லலையே. அதுவும் சரிதான். அப்போ கேஸ் விஷயமா ஒரு மாதம் டெல்லியில இருந்து கஷ்டப்பட்டு பல தகவல்களை சேகரிக்க வேண்டியிருந்தது. கல்யாணத்துக்கு முதல் நாள் தான் வந்தேன். இப்போ என்ன, நான் வரணும். சரி வரேன். கான்ஸ்டபிள், நான் வீடு வரை போயிட்டு வரேன், ஸ்டேஷனை பார்த்துக்கோங்க, அப்படியே அந்த ஃபைலையும் எடுத்து வைங்க என்றபடி தன் ஸ்கூட்டரில் வீட்டிற்கு வந்தார். கட்டிலில் படுத்திருந்த மனைவி கற்பகத்தை பார்த்து, பார்த்து வரக்கூடாதா? ஸ்டேஷன்ல நிறைய வேலை இருக்கு, கேஸ் பத்தின ஃபைலை எங்க வச்சாங்கன்னு வேற தெரியல, அதை வேற தேடணும் என்று கடித்து கொண்டார். அவசர ஆத்திரம்னா கூட வரமாட்டீங்களா?
நீ கீழே விழுந்துட்டேன்னு அகிலா என்னை அவசரமாக வர சொன்னான். நீ நல்லா தானே இருக்க? ஐயோ அப்பா, அம்மா கீழே விழுந்ததில் கை மடக்க முடியல. அந்த வலி வேதனையில் அவங்க அவஸ்தைப்படுறாங்க. சரி, உன் மனைவி எங்க? அவ அம்மா வீட்டுக்கு போயிருக்கா. பேசுறதுக்கு நேரம் இல்லை, ஆஸ்பத்திரிக்கு புறப்படலாம். போகும்போது மருத்துவரிடம் தகவல் கூறினான். காரில் அம்மா அப்பாவை அழைத்து கொண்டு பிரபல மருத்துவமனைக்கு சென்றான். டாக்டர், அம்மா அப்பா ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வந்திருக்கேன். உங்ககிட்ட நேற்றே எல்லா விவரங்களையும் சொன்னேனே. ஞாபகம் இருக்கு டாக்டர். அட்மிஷன் தேவைன்னா சேர்த்துருங்க. நர்ஸ், வெளியே உட்கார்ந்து இருக்கிற பாஸ்கர் கற்பகம் இருவருக்கும் பிபி வெயிட் பார்த்து விட்டு உள்ளே அனுப்புங்க. இருவரும் உள்ளே வந்ததும், சார் நல்லா இருக்கீங்களா? என் ஒய்ஃப் கீழே விழுந்துட்டாங்கன்னு வந்தோம். அவங்களுக்கு தானே பிபி பார்க்கணும், எனக்கு எதற்கு பிபி செக் பண்ணாங்க? எல்லாம் முன்னேற்படுறது தான். இப்போ கூட அவங்கள விட உங்களுக்கு பிபி அதிகமாக இருக்குது. இந்த மாத்திரையை போடுங்க. என்ன டாக்டர் இப்படி சொல்கிறீங்க? பிபி அதிகமானா லீவ் எடுக்கணும். ஸ்டேஷனில் முடிக்க வேண்டிய கேஸ் நிறைய இருக்குது. சரி சரி, மாத்திரையை கொடுங்க. நர்ஸ், அவருக்கு தண்ணீர் கொடு குடிக்க கொடுங்க. மாத்திரையை சாப்பிட்டதும் கொஞ்ச நேரம் பேசி கொண்டிருந்தார். சிறிது நேரத்தில் மயக்கம் அடைந்தார். நர்ஸ், இவரை அல்ட்ரா ஸ்கேன் செய்ய அழைச்சிட்டு போங்க. நர்ஸ் அவரை ஸ்ட்ரெச்சரில் படுக்க வைத்து அழைத்து சென்றார். டாக்டர், எங்கள் அப்பாவிற்கு என்ன ஆச்சு? நான்கு மாசமா வித்தியாசமாக நடந்துக்கிறாரு. சாப்பிட்டு கை கழுவிய சிறிது நேரத்தில் நான் சாப்பிடலை, சாப்பாடு போடு என்பார். குளிச்சுட்டு வந்த கொஞ்ச நேரத்தில் திரும்ப குளிக்க போவார். அவர் இன்ஸ்பெக்டராக போலீஸில் வேலை பார்த்து ஓய்வு பெற்றவர். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது வரை ஞாபகம் இருக்கு. இப்போ நடந்தது எதுவும் ஞாபகம் இல்லை. இவர் செய்கிற லூட்டி தாங்காம என் பெண்டாட்டி அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டா. என் அப்பா அம்மாவைய ஓம்ல விட்டா தான் வருவேன் என்று பிடிவாதமா இருக்கா. அப்பா இன்றைக்கு ஒரு படி மேலே போய் வேலைக்கு கிளம்பிட்டார். ஆரம்பத்தில் இது வயசானவங்களுக்கு வர மறதின்னு விட்டு விட்டுட்டோம் வர மறதின்னு விட்டு விட்டோம். அப்படியே விட்டா பேசுகிற மொழியை கூட மறந்துடுவாங்க. நல்ல வேளை நீங்கள் ஆரம்பத்திலேயே வந்துட்டீங்க, சரியாயிடும்.
டாக்டர், அவர் வேலையில் எப்பவும் பிஸியாக இருந்தார். ஒரு கேஸ் முடியறதுக்குள்ள ஏகப்பட்ட ப்ரெஷர். சில சமயங்களில் சாப்பிட கூட நேரம் இருக்காது. என்ன பழப்புடா இது என்று சில நேரங்களில் சொல்வார். ஆனால் அடுத்த நிமிடமே என் பையனை படிக்க வைக்கணுமே என்று திரும்பவும் வேலைக்கு போய்விடுவார். ஓயாமல் எங்களுக்காக உழைத்த அப்பாவை ஹோமில் விட மனசில்லை. என் மனைவி ஒரு நாள் புரிஞ்சுப்பா. டாக்டரும் அகிலாண்டமும் பேசிக்கொண்டிருந்ததை கேட்ட பாஸ்கருக்கு கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்தது. கண்ணா, மன்னிச்சிடுப்பா, எனக்கு எதுவும் தெரியல. இப்போ கூட காலையில என்ன நடந்தது என்று தெரியவில்லை. என்னை முதியோர் இல்லத்திலே விட்டுடுப்பா. அப்பா, நீங்க கவலைப்படாதீங்க. டாக்டர் மாத்திரை மருந்துல குணப்படுத்தலான்னு சொல்றாரு. வயதானவர்கள் பலர் இந்த நோயால் அவதிப்படுகின்றனர். காரணம் ஒர்க் ஹாஹிசம். ஓய்வு எடுத்துக்கொள்ளாமல் வேலை பார்க்கும்போது வரும் மன அழுத்தமும் இதற்கு காரணம். மூளைக்கான சில எக்ஸசைஸ் செய்தால் சரியாகிவிடும். நான் எழுதி கொடுக்கிற மாத்திரைகளை கொடுங்க, நல்லா தூங்கட்டும். மூளைக்கு ஓய்வு தேவை. அவரை வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு போகலாம். எக்ஸசைஸ் பற்றிய விவரம் கொடுத்துள்ளேன். வீட்டில் நுழைந்ததும் அகிலன் பையன் அப்பா என்று கட்டி கொண்டான். மனைவி மாலதி, சாரிங்க, அப்பா கிட்ட கோபப்பட்டுட்டேன். சரி சரி, உனக்கு ஆஃபீஸ் வேலை, வீட்டு வேலை, குழந்தைகளை கவனிக்கிறது, அப்பா வேற படித்துனா நீ தான் என்ன செய்வ? நம்ம பையன் ஒரு கேள்வி கேட்டான். ஏமா, தாத்தா மாதிரி நாளைக்கு உனக்கும் அப்பாவுக்கும் வந்தா நானும் உங்களை எங்கேயாவது கொண்டு விடணும் தானே என்றதும் எனக்கு மனதில் சுருன்றது. நாளை என்ன வேணாலும் நடக்கலாம். தவற உணர்ந்து உடனே கிளம்பி வந்து விட்டேன். சிறிது நேரத்தில் பழையபடி பாஸ்கர், நேரமாச்சு, நான் வேலைக்கு போகணும் என்று ஆரம்பித்தார். அப்பா, இன்னைக்கு ஞாயிறு லீவு, இந்த மாத்திரை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்குங்க என்று மாத்திரையை கொடுத்து தூங்க வைத்தனர். டாக்டர் என்ன சொன்னார்? டாக்டர் சொன்ன அனைத்தையும் சொன்ன பின், சரிங்க, அடுத்த வாரம் நமக்கு பையனுக்கு மூன்று நாள் லீவ் வருது. அம்மா அப்பா இருவரையும் அழைச்சிட்டு நம்ம கிராமத்துக்கு போயிட்டு வருவோம். அந்த இயற்கை சூழல், மண் வாசனை நமக்கு இதமாக இருக்கும். அப்பாவிற்கும் அந்த சூழல் மாற்றத்தை கொடுக்கலாம். உறவுகளுடன் பேசும்போது அவர் மனசுக்குள் மத்தாப்பு ஒளிரும். அப்பா, நம்ம கிராமத்துக்கு நம்ம எல்லாரும் போயிட்டு வரலாம்ப்பா என்று கெஞ்சினான். நான் ஊருக்கு வரல, எனக்கு ஸ்டேஷன்ல நிறைய வேலை இருக்கு, என்னை விடுங்க. தாத்தா, நீங்க வளர்ந்த ஊரை எனக்கு பார்க்கணும், போகலாம் தாத்தா என்று கொஞ்சலுடன் கூறிய பேரனை அணைத்து கொண்டு சரி என்றார்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.